போன வருஷத்துக்கான சினிமா விருதுகளை vikatan பெரிய அளவில் ஃபங்க்ஷன் நடத்தி கொடுத்தாங்க. இந்த ஃபங்க்ஷன்ல நம்ம தளபதி உலகநாயகன் கமல்ஹாசன் காலில் விழுந்திருப்பாரு. அதோட கமல் சில விஷயங்களை நம்ம தளபதி கிட்ட சொன்னாரு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். vikatan நடத்தின இந்த award ஃபங்க்ஷனோட ப்ரொமோ ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆச்சு. இதுல பார்த்தோம்னா mersal அரசன் வராங்கிற மாஸ் பாட்டோட நம்ம தளபதியும் கமல்ஹாசனும் மேடைக்கேறி வராங்க. அங்க இருக்க ரசிகர்கள் தங்களோட தொண்டை கிளியற அளவுக்கு கத்தி vijay மற்றும் கமலுக்கு வரவேற்பு தருவாங்க. ஸ்டேஜுக்கு வந்ததும் நம்ம தளபதி கமல் காலில் விழுவாரு. பொதுவாகவே vijay தன்னை விட வயசுல பெரியவங்களுக்கு மரியாதை தருவாரு. இது நம்மள பலருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த ஃபங்க்ஷன்ல பெஸ்ட் ஆக்டருக்கான award vijayக்கு கமல் கொடுப்பாரு. கொடுத்துட்டு என்ன சொன்னாருன்னா, இது முதல் அவார்டும் இல்ல, இந்த அவார்டோட நிக்க போறதும் இல்ல, இன்னும் நிறைய வேலை இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. கமல்ஹாசன் இப்படி சொல்லும்போது ஃபேன்ஸ் கத்துனதுல அரங்கமே அதிர்ச்சிருந்தாங்க சொல்லணும். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.